வணக்கம். இன்றைக்கி வந்து என்ன சாப்பிட போகிறோம் அப்படின்னா தோசை தான் சாப்பிட போகிறோம். தோசைன்னா மொத்தமாக அடிக்கிட்டு சாப்பிட போகிறது கிடையாது. சுட சுட ஒன்று ஒன்றா வர வர எத்தனை தோசை நம்மளால் சாப்பிட முடியுது அப்படின்றதான் இன்றைக்குள்ள டாஸ்க்கு. தக்காளி சட்னி இருக்குது, சாம்பார் இருக்குது, இட்லி பொடி இருக்குது. இப்போதைக்கு ஒரு தோசை வந்துருக்குது. சாப்பிட ஆரம்பிக்கலாமா? வாங்க சாப்பிடலாம். சாம்பார், எனக்கு பிடிச்ச சாம்பார் ஊற்றிக்கலாம். உள்ள தோசை சுட்டுக்கிட்டே இருக்காங்க. அடுத்தடுத்த தோசை நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம ஒவ்வொரு தோசையாக எத்தனை தோசை சாப்பிட முடியுது அப்படின்னு பார்க்கலாம். நெய் தோசை, நெய்யெல்லாம் ஊற்றிருக்காங்க. வாழை இலை க தேடினேன், ரெண்டு மூணு கடை பக்கத்தில் இருந்துச்சு. எல்லா கடையும் பூட்டியிருந்தாங்க. அதனால் வாழை இலை கிடைக்கல. அதனால தான் தட்டில் சாப்பிட்றேன். இன்னைக்கு வீடியோ எடுக்கலன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். அதனால் சரி தட்டிலே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். சித்ரா, ரெண்டாவது தோசை கொண்டு வா. ரெண்டாவது தோசை தக்காளி சட்னி வச்சுக்கலாம். சாம்பார் செம்மையாக இருக்குது சித்ரா. தக்காளி சட்னி நல்லா இருக்குது, கொஞ்சம் காரமாக செஞ்சு நல்லா இருக்குது, புளிப்பாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. சித்ரா தோசை இருக்கியா? கொண்டு வா. மூணாவது தோசை. தோசை சுடுறது தான் கஷ்டம். பொறுமையாக சுட்டு கொண்டு வா. வீடியோ வேணா ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தோசைக்கும் இட்லி பிடிக்கும், அவ்வளோ அருமையாக இருக்கும். என்னதான் இட்லியில் இட்லிக்கு தோசைக்கு சட்னி சாம்பார் நிறையா இருந்தாலும் இட்லி பொடினா அது ஒரு தனி டேஸ்ட்டு தான். தோசைன்னா இட்லி பொடி இல்லாமல் சாப்பிடவே மாட்டேன்.
நாலாவது தோசை. இதுக்கு சட்னி ஊற்றிக்கலாம். தோசை சுட சுட சாப்பிட்டா இந்த கூட ரெண்டு தோசை போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த டாஸ்க் எடுக்கிறது. நார்மலாக சுட்டு வச்சாலே பத்து பத்துக்கு மேலே போயிடும் தோசை. பாப்பா இன்றைக்கி எவ்வளோ சாப்பிட்றேன்னு. ஓகே, தோசை ஐந்து. சரி, அடுத்த தோசை
தோசை ஆறு.
ஆறு. ம் எத்தனை சொல்லு? தோசை ஏழு. ஒன்றா எட்டு. அடுத்த தோசை ரெடியா? என்னன்னு தெரியல, கடன் சொ சொன்னா போயிடுச்சு. ஆ, வேர்த்து ஊற்றுது. ஒன்பதாவது தோசை. எமர்ஜென்சி ஃபேன் இதுதான். இப்போ உரைக்கு ஓரளவுக்கு ஓகே. ஏதோ கரண்ட் இல்லாத நேரத்தில் இந்த ஃபேன் தான் எங்களை காப்பாற்றிக்கிட்டு இருக்கு. ஏன்னா சிமெண்டி சிட்டி வீடு. இதில் அடுத்த தோசை
பத்து.
பத்தாவது தோசை. ஓவர் சூடாக இருக்கே. அடுத்த தோசை கொண்டு வா.
பதினொன்று.
பதினொன்று.
பன்னெண்டு.
பன்னெண்டு. தோசை நைஸாக இருந்துச்சுன்னா கூட ரெண்டு உள்ள போகும். பன்னெண்டா தோசைக்கு அந்த மொபைல் வந்து சூடாகி ஃபோன் ஆஃப் ஆகிடுச்சு. அதனால் இந்த பன்னெண்டா தோசை இன்னொரு ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணுறோம். பன்னெண்டா தோசை இது வந்து பதிமூணாவது தோசை. வீடியோ வந்து அவங்க தான் எடுக்கிறாங்க, ஒய்ஃபு. அதனால் தோசை வச்சுட்டு வீடியோ எடுக்கிறாங்க. ஃபோன் தான் இருந்தாலே ரொம்ப பிரச்சனை. கேமரா வாங்குறதுக்கு நம்ம கையில் காசும் கிடையாது. பதிமூணாவது தோசை தானே?
ம்.
ம் பதினாலாவது தோசையா?
ம்.
பதினாலாவது தோசை. வயிறு ஃபுல்லாகிட்டே இருக்குது. இருந்தாலும் நம்மளால் எவ்வளோ சாப்பிட முடியும்னு பார்க்கணும். பதினஞ்சாவது தோசை. நீங்கள் கன்ஃபியூஷன் ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் ஒவ்வொரு தோசைக்கு எண்ணிக்கை பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஓரளவுக்கு ஃபுல்லாகிடுச்சு. இன்னும் ஒரு தோசை ரெண்டு தோசைன்னு தெரில, பார்க்கலாம். பதினஞ்சு முடிஞ்சிடுச்சு. அதிகமாக ஏப்பம் வர ஆரம்பிச்சிருச்சு. வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னு நினைக்கிறேன். பதினாறாவது தோசை. ஒன்று படிக்கலாம், போதும். இனிமேல் சாப்பிட முடியாது. சாப்பிட்லாம், அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா கஷ்டமாக இருக்கும் ரொம்ப. ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் என்னால் இன்னும் எதுவுமே பண்ண முடியாது. அப்புறம் இத்துடன் வீடியோ முடிச்சுக்கலாம். பதினாறு தோசை. ஓகே, சாம்பார், சட்னி, இட்லி பொடியெல்லாம் செமையாக இருந்துச்சு. தோசையும் நல்லா சுட சுட சாப்பிட்றதுனால நல்லா இருந்துச்சு. இது வந்து ஒரு அளவான, அளவான்னு சொல்ல முடியாது, அளவுக்கு அதிகம்தான். இன்னும் ரெண்டு தோசை கூட சாப்பிட்லாம். சாப்பிட்டுட்டு நெளிக்க முடியாமல் இருக்கிறதுக்கு இதோட நிப்பாட்டிக்கிறது நல்லது.
பதினாறு தோசை சாப்பிட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை டங்குன்னு கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.